Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா வாழைக்காய் பஜ்ஜி. ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் வந்து வாழைக்காய் பஜ்ஜி போட்டிருக்கோம். அது வந்து பஜ்ஜி மாவில் போட்ட வாழைக்காய் பஜ்ஜி. இப்போ வந்து நாங்கள் ரேஷன் கடை துவரம்பருப்பு நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் போய் பவுடர் பண்ணி அந்த பவுடரில் தான் இப்போ நாங்கள் வந்து பஜ்ஜி போட போகிறோம்.
ரேஷன் பருப்பு ஊற வச்சு.
இன்னொரு வீடியோவில் வந்து ரேஷன் கடை பருப்பு ஊற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி மாவாக்கி மிளகா பஜ்ஜி போட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
இப்போ இது வந்து நாங்கள் இந்த பவுடர் துவரம் பருப்பு மிஷினில் போய் பவுடர் பண்ண அந்த பவுடரில் தான் இப்போ நாங்கள் வந்து வாழைக்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரெண்டு வாழைக்காய்.
வாழைக்காய் பஜ்ஜி செய்கிறதுக்காக நாங்கள் வந்து இப்போது 2 வாழைக்காய் எடுத்திருக்கோம். இப்போ இந்த வாழைக்காய் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாழைக்காய் தோல் சீவிடலாம். இப்போ நம்ம வந்து வாழைக்காய் தோல் சீவி இது பாருங்கள், இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. நைஸாக கட் பண்ணியிருக்கோம் நாங்கள். உங்களுக்கு நீங்கள் வேணுன்னா குட்டை குட்டையாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து நீட்டமாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பஜ்ஜிக்கு மாவு கலக்கிக்கலாம்.
1 1 1.5.
இப்போ நாங்கள் வந்து பஜ்ஜிக்கு வந்து ரேஷன் கடை துவரம் Paruppu Mavu வந்து நாங்கள் 1.5 கப் எடுத்திருக்கோம். 1/4 கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். இது கூடவே வந்து பெருங்காய தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன்.
பொடி.
கொஞ்சமாக கலர் பவுடர் போட்டுக்கோம். ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க.
ம். இது கூட
இப்போ இது கூடவே வந்து நம்ம ஓமம் போட்டுக்கலாம்.
நல்ல மணமாக இருக்கும்.
ஓமம் வந்து நல்லா மணமாக இருக்கும் பஜ்ஜி. அதுவும் இல்லாமல் ஜீரணம் ஆகிறதுக்கு ஓமம் நல்லது. அதனால் நாங்கள்லாம் ஓமம் வந்து நல்லா கையில் கசக்கிட்டு இந்த மாதிரி கசக்கி போட்டுக்கோங்க.
கசக்கி போடணும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி மாவு கரைச்சிக்கலாம்.
பஜ்ஜி பருவத்துக்கு.
இப்போ வந்து நல்லா மாவு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். பஜ்ஜி மாவுக்கு நீங்கள் எப்படி மாவு கலக்குவீங்களோ அதே அளவில் நீங்கள் மாவு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பஜ்ஜிக்கு வந்து மாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. மாவு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா மாவு கரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஆக்கிடக்கூடாது. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இந்த ரொம்ப தண்ணி இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் இருக்கணும் மாவு. அப்போ தான் நல்லா அழகாக வரும். இப்போ நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய்லாம் நல்லா காய வச்சாச்சு.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா வாழைக்காய் மாவில் முக்கி முக்கி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கோம். பார்த்தீங்களா?
ஏன்
அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா மாவில் முக்கி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுக்கோங்க. இப்படி ஒரு ஒரு வாழைக்காவாக நம்ம போட்டு எடுத்துடலாம்.
ம்.
பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட வாழைக்காய் வந்து நல்லா புஃப்னு பொங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரும்போது நம்ம லைட்டாக திருப்பி விட்டுடலாம். நம்ம வந்து ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து இந்த மூணு நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் நல்லா செவந்த கலர் வந்துருக்கு பார்த்தீங்களா? ப்ரௌன் நிறமாக இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கோங்க.
சூடு எடுக்கிறேன்.
எடுத்து எடுத்து இந்த மாதிரி கூட இருந்தானா அதில் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா வடியட்டும், வடிய விட்டுக்கோங்க எண்ணெய். இப்போ எல்லாமே நல்லா வெந்துச்சு. எல்லாமே நம்ம எடுத்துட்டேன். இப்போ நம்ம இது வந்து தட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம வந்து பஜ்ஜியெல்லாம்
நல்லா சுட்டு போட்டு.
இதே மாதிரி மீதி இருக்கிற பஜ்ஜியெல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அதுதான்மா.
ம்.
இப்போ வந்து வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் நம்ம சுட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் பிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் வாழைக்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து பசங்களுக்கெல்லாம் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க காய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.